வணக்கம், இது வாழும் வரலாறு. இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்டான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். அழகு அப்படின்னாலே பெண்கள். அழகு அப்படிங்கிற சாப்டர்ல பெண்களுக்கு என்னைக்குமே ஒரு தனி இடம் இருக்கு. அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. இந்த அழகுக்கு அழகு சேர்க்க இன்னும் பல அழகு சாதன பொருட்கள் மார்க்கெட்ல இன்னும் போட்டி போட்டுட்டே தான் இருக்குது. எல்லா தரப்பு பெண்களையும் ஈர்க்கிற ஒரு அழகு சாதன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா lipstick தான். இந்த lipstick இன்னைக்கு நிறைய பிராண்ட்ல டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல நிறைய பிரைஸ்ல இன்னைக்கு வந்து கிடைக்குது. சோ இந்த lipstick எப்படி இவ்வளவு தூரம் இந்த அழகு சேர்த்துச்சு, இதோட ஆரம்ப கட்டம் என்ன, ஆரம்ப வரலாறு என்ன, அதை பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சோ இன்னைக்குள்ள இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் அபவுட் lipstick. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
Lipstick அதாவது உதட்டுச் சாயம் என்பது நிறப்பசைகள், எண்ணெய்கள், மெழுகுகள் ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கப்பட்டு பல்வேறு நிறங்களில் அமைந்த உதடுகளை பாதுகாக்க உதவும் ஓர் ஒப்பனை பொருளாகும். உதட்டு சாயங்கள் பல்வேறு நிறங்களில் வகைகளில் கிடைக்கின்றன. பெரும்பாலும் பெண்கள் தங்களின் அன்றாட ஒப்பனைகளில் சில வேளைகளில் இந்த உதட்டு சாயத்தை பயன்படுத்துகின்றனர். பண்டைய காலம் முதலே, அதாவது கிமு மூவாயிரத்தி முன்னூறு கிமு ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டுகளுக்கிடையே இந்த உதட்டு சாயம் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இந்தியா, மெசபடோமியா, எகிப்து, அரேபியா, ஐரோப்பா, அமெரிக்க நாடுகளிலும் உலகெங்கிலும் உதட்டு சாயம் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. உலகிலேயே முதன் முதலில் உதட்டு சாயம் தயாரித்து பயன்படுத்தியவர்கள் இந்தியர்களாவர். பஞ்சாபிய மக்கள்தான் உலகின் முதன் முதலில் உதட்டு சாயத்தை தயாரித்து பயன்படுத்தியவர்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் சிந்து சமவெளி பிரதேசம் என்பது இன்றைய பாகிஸ்தான் பெரும்பான்மையான பகுதிகளையும் இந்தியாவின் குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய பகுதிகளையும் உள்ளடக்கியது. ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இன்றைய பஞ்சாப் பகுதியில் வாழ்ந்த மக்கள் திருமண வைபவங்களின் போது மணப்பெண்களை அலங்கரிக்க சில ஒப்பனை பொருட்களை பயன்படுத்தியுள்ளனர். அவற்றுள் ஒன்று உதட்டுச் சாயம். இவர்கள் தேன் மெழுகு தாவரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட நிறமிகள் என்பனவற்றை கலந்து திரவ வடிவில் கிடைத்த கூழ்மத்தை தங்களது உதடுகளில் பூசிக்கொண்டனர். இதுவே இன்றைய நவீன உதட்டுச் சாயங்களின் முன்னோடியாகும். பின்னர் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு வணிகர்களின் வாயிலாக உதட்டுச் சாயம் பற்றிய செய்திகள் மெசொப்பொட்டேமியா வரை பரவியது. மெசொப்பொட்டேமியா மக்கள் கிமு ஆயிரத்தி ஐநூறுகளில் விலையுயர்ந்த நகைகளை பொடியாக்கி உதட்டில் சாயமாக பூசினர். பின்னர் வண்ணத்து பூச்சிகளின் உடலில் உள்ள நிறத்தையும் இன்னும் சிலர் மயிலின் இறகில் உள்ள நிறத்தையும் கொண்டு தங்களது உதட்டை அலங்கரித்துக் கொண்டார்கள் என வரலாற்று சான்றுகள் தெரிவிக்கின்றன. கிபி பதினாறாம் நூற்றாண்டு வரை பொது மக்களிடையே உதட்டு சாயம் உபயோகிப்பதில் மிக பெரும் தயக்கம் இருந்து வந்துள்ளது.
ஆரம்ப காலகட்டங்களில் அரேபியர்கள் உதட்டு சாயம் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் கிடைக்காத சமயத்தில் ஒரு வகை வானவில் நிறமுள்ள பாம்பின் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட நிறமிகளை கொண்டு தங்கள் உதடுகளை ஒப்பனை செய்து கொண்டனர். ஆனால் நாளடைவில் இதனை பயன்படுத்திய பெண்கள் சிலர் கொடிய நோய்கள் தாக்கி மடிந்தனர். பின்னர் அபு அல் காசிம் என்ற இஸ்லாமிய மேதை, இவரது காலம் கிபி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் கிபி ஆயிரத்தி பதிமூன்று ஆகும். இவர் தேன் மெழுகு, மெழுகு, ஆமணக்கு எண்ணெய் மற்றும் நிறப்பசைகள் கொண்டு முதன் முதலாக திண்ம வடிவிலான உதட்டு சாயத்தை உருவாக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தார். அதுவரை உதட்டு சாயம் திரவ வடிவில்தான் தயாரிக்கப்பட்டது. அரேபியர்களின் அச்சம் காரணமாக பின் விளைவுகளை ஏற்படுத்தாத உதட்டு சாயத்தை அபு அல் காசிம் கண்டறிந்த போது அதனை உபயோகிப்பதில் மக்களிடையே அச்சம் நிலவியது. பதினாறாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து ராணி எலிசபெத் தன் உதட்டு சாயத்தை முதல் முதலில் பயன்படுத்தி புகழ் பெற்ற நபராவார். வெள்ளை நிற உடல் அழகை கொண்ட அவர் அடர் சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்தியது மிகவும் எடுப்பாக காட்சியளித்தது. அது முதல் உதட்டு சாயம் புகழ் பெற துவங்கியது. இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் வெளிப்படையாக இதனை உபயோகிப்பதில் தொடர்ந்து தயக்கம் இருந்து வந்தது. சாயம் பயன்படுத்துவதை உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே பயன்பாட்டிற்கு எடுத்து சென்றவர்கள் ஐரோப்பியர்களாவர்.
சாயங்கள் பூசப்படாமல் முதன்மை ஆதாரங்களால் மிளிரும் அழகுறும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹின்றி. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை வாழும் வரலாறு சேனலுக்கு கொடுங்க. Thank you so much and see you again.